ஜீவாமிர்தம் வந்தது, பிறகு ஞான அமிர்தம், பிறகு குறள் அமிர்தம். இந்த அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூல் அருள் அமிர்தம். உங்கள் எல்லோருடைய இல்லங்களிலும் இருக்க வேண்டிய நூல் இது. உயிர்குலம் உய்ய வேண்டி வந்த நூல். இந்த புத்தகத்தோடு நாம் உரையாடும் பொழுது அந்த அருளாளர்களோடு நாம் உரையாடுகிறோம். அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். இதை அனைவரும் படித்து மற்றவர்களையும் படிக்க வைக்க தூண்டுங்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. பூணூலை அறுத்து எறிந்த சுந்தரம் சாமிகள் ருத்ராட்சத்தை அதிகமாக வலியுறுத்தியது ஏன்? புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளத்தில் நாங்கள் இறங்கியபோது மழையானது தூறிக்கொண்டிருந்தது. கொட்டும் மழையில் நாங்கள் சுந்தரம் சாமிகளை தரிசிப்பதற்காக அந்த ஜீவ ஆலயத்திற்குள் நுழைந்தோம். சற்று நேரத்தில் தரிசனத்தை முடித்துவிட்டு ஆலயத்தின் நிர்வாகியாக இருக்கும் சோமசுந்தரத்தை சந்தித்தோம். சோமசுந்தரத்தின் மூதாதையர்கள்தான் சாமிகளை அரிமளத்துக்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். கோடகநல்லூர் சுந்தரம் சாமிகள் திருநெல்வேலி மாவட்டம் கங்கைகொண்டானில் 1831ஆம் ஆண்டு டிசம்பர் 3ஆம் தேதி யக்ஞேஸ்வரர் காமாட்சி தம்பதிக்கு மகனாகப் பிறந்தார். இவருக்கு குப்பாணி சிவம் என்ற மூத்த சகோதரன் இருந்தார். சாமிகளின் 1.5 வயதில் அவரது பெற்றோர் இறந்து விட்டதால் பத்தமடையைச் சேர்ந்த அவரது மாமா வேங்கட சுப்பையா என்பவர்தான் சாமிகளை வளர்த்து வந்தார். சிறு வயதிலேயே வேதங்களைக் கற்று அதனை மற்றவர்களுக்கு உபதேசிக்கும் அளவுக்கு சுந்தரம் சாமிகள் புலமை பெற்றுவிட்டார். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கியதால் அவர் ஒரு தெய்வப் பிறவி என சிறு வயதிலேயே கொண்டாடப்பட்டார்.
ருத்ராட்சம் அணியிறது, திருநீர் பூசுறது, அந்த சிவாய நம என்கின்ற ஸ்தோத்திரத்தை சொல்கிறது, இதை வந்து சூத சம்ஹிதைன்னு சொல்லுவாங்க. இந்த சூத சம்ஹிதையினுடைய இந்த மகத்துவங்களை பற்றிலாம் அவர் அடிக்கடி வந்து உரையாற்றியிருக்காரு, நிறைய பேர்கிட்ட உரையாற்றிட்டு இருக்காரு. அந்த மாதிரி சூத சம்ஹிதையை பற்றி சொல்லும் பொழுது தான் அவர் வள்ளலாரை சந்தித்தது சிதம்பரத்தில். ஆகவே சூத சம்ஹிதைங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு இது. அதாவது சிவ சின்னங்களை, சிவபெருமானுடைய சின்னங்களை விளக்கி சொல்வது, அதனால் என்ன பயன், எதனால் அதை அணிகிறோம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நாள் கணக்கில் சொல்லுவாங்க. சும்மா ஒரு 5 நிமிஷத்தில் சொல்கிறது இல்லை, அதனுடைய மகத்துவத்தை பற்றியெல்லாம் நாள் கணக்கில் சொல்லுவாங்க.
சாமிகளின் 16வது வயதில் அடைச்சாணி என்ற கிராமத்தைச் சேர்ந்த ஜானகி என்பவருடன் சாமிகளுக்கு திருமணம் ஆனது.
திருமணத்துக்குப் பின்னர் மனைவி ஜானகியை தனது முதல் சீடராக ஏற்றுக்கொண்டார் என்கிறார்கள். அதன் பிறகு ஏராளமான சீடர்கள் அவருக்கு உருவானார்கள்.
மனைவி தான் முதல் சிஷ்யை. அவர் வள்ளலார் காலத்தில் சமகாலத்தவர். வள்ளலார் சிதம்பரத்துல எல்லாம் சந்திச்சிருக்காரு. சிதம்பரம் தேரோட்டத்தை இவர் தான் வந்து முதல்ல நடத்தி வச்சார் அந்த காலத்தில். இவருடைய சிஷ்யராக இருந்தவர் தான் சிவானந்த குரு. அவங்க வீடு இவங்க வீடு எதிர்த்து எதிர்த்தாப்புல இருக்கும். சிவானந்தா மடம்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இடத்துல ரிஷிகேஷ்லாம் கூட இருக்குது. இங்கே பத்தமடையில இருக்குது. பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் கட்டியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த இதுலேயே இருக்குது. அது எதிர்த்து எதிர்த்த வீடு, மாமனார் வீடு, அங்கே தான் படித்தது. இவருடைய வீடு கங்கை கொண்டான்ல இப்போ அந்த ஓட்டு வீடாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதில் இருக்குது. பக்கத்தில் இருக்க வீடெல்லாம் அக்ரஹாரத்தில் இருக்கிறது. பக்கத்தில் இருக்க வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா மாட மாளிகையாக இருக்கும். இவர் வீடை மட்டும் அப்படியே வச்சுருக்காங்க. அது ஒரு பெரிய ஆச்சரியம். அதை வேற ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க. அதாவது ஒரு இவருடைய வாரிசுல, ஆண் வாரிசு இல்லைன்னு ஒரு அண்ணனுடைய வாரிசுல ஒரு பெண்ணுக்கிட்ட தான் கொடுத்துருந்தாங்க அதை. அவர் பெரிய வக்கீல். அவங்க நாகர்கோவிலில் இருக்கிறாங்க. அவங்க போகும்போது விற்றுட்டு போயிட்டாங்க. இப்போ அவங்க வாங்குறதுக்கு கிடந்து துடிக்கிறாங்க. அது திருப்பி சுவாமிகளுடைய இவ்வளவு விசேஷம் இருக்கிறத நம்ம கொடுத்துருக்கக்கூடாதுன்னு. இருந்தாலும் அந்த பழமை மாறாமல் இப்போவும் அதே மாதிரி அவங்க அந்த வாங்கினவங்க இன்னமும் வச்சுருக்காங்க.
சாமிகளுக்கு திருமணமாகியிருந்தாலும் அவருக்கு குழந்தைகள் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு மாறாக இந்த உலகத்து மானிடர்களையெல்லாம் அவர் தனது குழந்தைகளாக பாவித்துக் கொண்டார் என்பார்கள். தாமிரபரணி நதிக்கரையில் உள்ள சிவ ஆலயங்களையெல்லாம் தரிசித்த சுந்தரம் சாமிகள் இதன் பிறகு சாமிகள் காசிக்கு யாத்திரை சென்றார். செல்லும் வழியில் மதுரை, திருச்சி, சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை உள்ளிட்ட ஊர்களில் எழுந்தருளியிருக்கும் சிவ ஆலயங்களை தரிசனம் செய்தார். பின்னர் கங்கைக்குச் சென்ற சுந்தரம் சாமிகள் ஆன்மீகம் குறித்து பல்வேறு யோகிகளுடன் உரையாடினார். மணிகர்ணிகா என்ற படித்துறையில் சுந்தரம் சாமிகளும் கணபதி முனீந்திரா என்பவரும் உரையாடியதை அங்கு சிற்பமாக செதுக்கி வைத்திருக்கிறார்கள். அதனை இன்றைக்கும் பார்க்கலாம்.
மணிகர்ணிகா காட்டில், அந்த மணிகர்ணிகா காட்டு ஒவ்வொரு காட்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கரையாக இருக்கும். அந்த மணிகர்ணிகா காட்டுங்கிறது வந்து இந்த கடைசி இந்த பிணங்கள்லாம் எரிக்கிற இடம். அந்த இடத்துல வந்து சுவாமிகளுடைய சிலா உருவம் இருக்குது. அவரோட தர்க்கம் பண்ண கணபதி முனீந்திரர்னு பேர், அவர் பேர். அவருடைய உருவமும் அங்கே இருக்குது.
காசியிலிருந்து திருநெல்வேலிக்கு திரும்பிய சுந்தரம் சாமிகள் பின்னர் கோடகநல்லூர் சென்றார். மக்களிடம் சிவபக்தி குறித்து உரையாற்றினார். இப்போது நாம் சுந்தரம் சாமிகளை பார்க்கும் தோற்றமானது அவரது 21ஆம் வயதில் எடுக்கப்பட்டதாகும்.
ஆனால் அதற்கு முன்னர் அவர் குடுமியும் பூணூலும் அணிந்திருந்தார். ஒருமுறை சுந்தரம் சாமிகள் பொதுமக்களிடம் உரையாற்றிக் கொண்டிருந்தபோது திடீரென எழுந்து வீட்டுக்குள் சென்றார். சில நிமிடங்கள் கழித்து வெளியே வந்த சுந்தரம் சாமிகளின் தோற்றம் முற்றிலும் மாறியிருந்தது. அதாவது குடுமியையும் பூணூலையும் துறந்துவிட்டு எளிமையான மனிதராக வெளியே வந்தார். தான் அணிந்திருந்த பூணூலும் குடுமியும் மகான்களும் சித்தர்களும் காலம் காலமாக உபதேசித்து வந்த சாதி பேதமற்ற சமுதாயத்துக்கு தடையாக இருப்பதாக கருதினார். இதனாலேயே அவர் பூணூலையும் குடுமியையும் துறந்து சக மனிதராக மாறினார். இந்த சம்பவத்துக்குப் பிறகு சுந்தரம் சாமிகளின் புகழ் இன்னும் பரவியது. அவரது வருகைக்காக ஏராளமான மக்கள் காத்துக் கிடந்தார்கள்.
பத்தமலையில் அவர் மனைவி ஜானகி அம்மா 2 பேருடைய படங்கள் இருந்தது. அதை வச்சு தான் நம்ம அதை ஃபோட்டோ எடுத்து தான் நம்ம இங்கே பண்ணிகிட்டு இருந்தோம்.
சாமிகள் தனது 23ஆம் வயதில் நெல்லையில் இருக்கும் சங்கர மடத்தில் சில காலம் தங்கியிருந்தார். அங்கு மன அமைதி கிடைக்காததால் கோடகநல்லூரில் தாமிரபரணி ஆற்றங்கரைக்கு இடம்பெயர்ந்தார். கோரைப் புற்களின் நடுவே தியானத்தில் அமர்ந்துவிட்டால் மரணத்தையும் தொட்டுவிட்டுதான் மீண்டும் வருவாராம். அந்த அளவுக்கு கோடகநல்லூர் கிராமம் சாமிகளுக்கு மிகவும் பிடித்துப் போனது. இதனால்தான் சாமிகளை கோடகநல்லூர் சுந்தர சாமிகள் என அன்பர்கள் அழைத்தார்கள்.
கோடகநல்லூர்ல சுவாமிகள் அங்கே தான் ஞானம் பெற்றது, சித்தி பெற்றது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தாமிரபரணி ஆறு கரையில இருக்கும். தாமிரபரணி கரை, இந்த கரையில் கோடகநல்லூர், அந்த கரையில் பத்தமலை. அந்த கரையில் அவர் வந்து அங்கே நூல் இது என்னது புல் புதர்லாம் நிறையா இருக்கும், கோரப்புல் இது புல், அதில் தான் இருந்து அவர் தவம் செஞ்சார். அப்போ வந்து அவர் தவம் செஞ்ச போது அவர் சாப்பாடே இவர் சுவாமிகள் தான் கொடுத்தாருன்னு கூட புஸ்தகத்தில் இருக்கு. அது அந்த உணவு கூட அவர் தான் கொடுத்தாரு அங்கே. அப்போ அவதூதராக இருந்தார்.
சாமிகள் அடிக்கடி உள்ளங்கை படாமல் விரல்களால் சாப்பிடச் சொல்லுவாராம். அதாவது உள்ளங்கையில் சூரிய பகவான் இருப்பதாக கூறுவார் சுந்தரம் சாமிகள். இதனை சோதிக்க எண்ணிய ஒருவர் பொங்கல் வைப்பதற்கு கனல் இல்லாத சமயத்தில் சாமிகளிடம் சென்று தணலை கேட்டிருக்கிறார். சாமிகளை சோதிப்பதா என மற்றவர்கள் அதிர்ச்சியான போது மிகவும் அமைதியாக உங்கள் துணியை கொடுங்கள் என கேட்டு வாங்கிக் கொண்டாராம். பின்னர் தனது உள்ளங்கைகளுக்குள் துணியை வைத்து தேய்க்கவும் நெருப்பு பற்றிக் கொண்டதாம். இதனைக் கண்டு அங்கிருந்தவர்கள் அனைவரும் பரவசப்பட்டிருக்கிறார்கள். சுந்தரம் சாமிகள் புதுக்கோட்டைக்கு வந்த பிறகு நகரத்தார் மத்தியில் ஏராளமான ஆன்மீக உரைகளை நிகழ்த்தியிருக்கிறார். நகரத்தார் மத்தியிலும் சாமிகள் ருத்ராட்சம் அணிவதன் அவசியத்தைப் பற்றி விளக்கியிருக்கிறார். சாமிகள் அரிமளத்தில் இருந்தபோது ஏராளமான அற்புதங்களை செய்தார் என்கிறார் சோமசுந்தரம்.
கடைசிய காலமாக இங்கே வந்து அவருடைய நேரம் இங்கே கொண்டாந்து அவரை இங்கே இருக்கணும்னு அவருக்கு ஒரு நோக்கம் வந்துருச்சு. 4 வருஷம்தான் இங்கே இருந்தாங்க. அப்போ இங்கேருந்து சேஷையான்னு ஒரு திவான் இருந்தார் புதுக்கோட்டை சமஸ்தானத்தில். அவர் இங்கே வந்து இவரை பார்த்துருக்காரு. அவர் இங்கே வந்து பார்த்தது என்னென்னா, அவர் வந்து ரொம்ப வயிறெல்லாம் பெருசாக இருக்கும், தீராத வயிற்று வலி வந்துருச்சு அவருக்கு. இது எப்படி அவரும் அரண்மனையில் எவ்வளோ வைத்தியம்லாம் பார்த்தாங்க, ஒன்றும் சரியாக நடக்கலை, சரியாக வரல. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறத கேள்விப்பட்டு இவர் வந்து கேட்டிருக்காங்க. இவர் வந்து கேட்ட பொழுது இவர் சரி அப்படியா, முதல்ல இவரை வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அரச அங்கே இதுக்கு வர சொல்லிட்டாங்க சமஸ்தானத்துக்கு. இவர் நான் போகல, வேணும்னா அவங்க வரட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அப்புறம் அவங்க வந்தாங்க, இது மாதிரி சொன்னாங்க. சொன்னோடனே அப்போ இந்த பொக்குடான்னு சொல்லி அது தாப்பில் ஊரணி இருக்குது, அதில் ஒரு செம்பு தண்ணி கொண்டு வர சொல்லி விபூதி அதில் போட்டு, நீங்கள் இதை வந்து ஒரே மடக்கு மடக்கும் குடிச்சிடணுமே தவிர பாதியில் குடிச்சிட்டு நிறுத்தப்படாதுன்னு சொல்லி சொன்னார்னு அந்த புஸ்தகத்துல எல்லாம் வருது. அதை குடிச்சது ஃபுல்லாக குடிச்சிட்டாரு. குடித்ததுக்கப்புறம் அவருடைய வயிறு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி சின்னமாக வந்துருச்சு. அப்புறம் இந்த சமஸ்தானத்தில் தான் இந்த இடங்கள்லாம் அவங்க கொடுத்தாங்க, சுவாமிகளுக்கு வந்து இடங்கள்லாம் கொடுத்தாங்க. அப்படி தான் இந்த இது உருவாச்சு.
முன்னதாக அரிமளம் அருகே உள்ள பனையூர் என்ற இடத்தில் சாமிகள் தங்கியிருந்தபோது கூடுவிட்டு கூடுபாயும் வித்தைகளைச் செய்தாராம்.
அங்கே வந்து அவர் கூடு விட்டு கூடு பாயிற இடம் ஒன்று இருக்குது அந்த பனையூரில். அந்த மேடு இப்போவும் இருக்குது. அங்கேயும் டெய்லி பூஜை நடக்கும். இவர் மாட்டுக்கு வைத்தியமெல்லாம் எழுதியிருக்கார், ஓலைச்சுவடியெல்லாம் எழுதியிருக்கார். அந்த மாட்டுக்கு வைத்தியம் பண்ணும் பொழுது அவர் சரி நான் அந்த இவங்கெல்லாம் வந்து கூப்பிடுறாங்க, நான் அரிமளம் போக போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனேயும் அவங்கள அவர் அங்கே ஆதரிச்சிருப்பாங்கல்ல ஒரு குடும்பம், அவருக்கு டெய்லி வேணுங்கிறத செஞ்சு கொடுத்துக்கிட்டு அந்த குடும்பத்துக்காரங்க வந்து நீங்கள் வந்து போயிடுறேங்கிறீங்க, உங்களை பார்க்க வர்றவங்க எங்களுக்கு ஏதாவது உணவு தானியமெல்லாம் கொடுக்குறாங்க, அதை வச்சு தான் உங்களுக்கு செய்கிறோம், நாங்களும் சாப்பிட்றோம், நீங்கள் போயிட்டீங்கன்னா எங்களுடைய நிலைமை ரொம்ப மோசமாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே இவர் என்ன சொன்னார், அப்படிலாம் இல்லைப்பா, நீங்கள் வந்து உங்களுக்கு மாட்டு வைத்தியம் பண்ணுற முறைகளையும் உனக்கு சொல்லித்தர்றேன், அதே நேரத்தில் கொண்டான்னு சொல்லி ஒரு தர்ப புல் எடுத்து அந்த ஆண்மகன் நாக்கில் அப்படி உரசி உரசி விடுறாரு, கோடு போட்டு விடுறாரு. நீ இனிமேல்லாம் உங்கள் குடும்பத்தில் வர ஆண் வாரிசுகள் ஒரு வேளை சாப்பிட்டா போதும் உங்களுக்கு, அதுவே திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுலேருந்து அவங்க தலைமுறையில் வர்ற ஆண் வாரிசுகளுக்கு பூரா நாக்கில் அந்த வெட்டு பார்க்கலாம். இப்போவும் இருக்காங்க அவங்க. கீழப்பனையூரில் பாண்டியன் ஒருத்தர் இருப்பார், பாண்டி பாண்டியன்னு சொல்லுவாங்க.
மதுரை விபூதி மடத்தில் சாமிகள் தங்கியிருந்தபோது தண்ணீருக்குள் இறங்கிய நாராயண சிவம் என்பவர் மாயமானார். 3 நாட்களுக்குப் பிறகு அவரது உடல் தண்ணீரில் மிதந்தது. இறந்துபோன அவரது உடலில் திருநீற்றைப் பூசி நமச்சிவாய என்ற மந்திரத்தை காதுக்குள் ஓதி உயிர் பிழைக்க வைத்ததாகவும் கூறுகிறார்கள்.
திருநெல்வேலியில் பிறந்திருந்தாலும் இங்கே புதுக்கோட்டை வந்திருந்தாங்க. புதுக்கோட்டை வந்திருந்த போது எங்கள் ஐயாவுக்கு ஐயா, அதாவது எங்கள் தாத்தாவுக்கு தாத்தா, நாங்கள் 5வது தலைமுறை, அவர் பேர் சிவராம செட்டியார்னு பேர்.
அவங்களும் இங்கே உள்ள ஒரு 4-5 பேர் சேர்ந்து அவரை இங்கே வரவழைச்சிருக்கிறாங்க. இங்கே வந்து அவர் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு அவர் இங்கே ஒரு அன்னச்சத்திரம் அவசியம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். யாரும் அதை ஸ்டெப் எடுக்காமல் இருந்தாங்க. அவர் அதுக்காக உண்ணாவிரதமே இங்கே இருந்தார். அதுக்கப்புறம் தான் எல்லோரும் சேர்ந்து இங்கே இந்த பள்ளிக்கூடம் பக்கத்தில் சத்திரம் பள்ளிக்கூடம்னு சொல்லுவாங்க. அது அந்த காலத்தில் அன்னச்சத்திரமாக தான் இருந்திருக்கு. அதுதான் இப்போ ஏன்னா இங்கே சத்திரம்னு சொன்னால் அதுதான். அந்த ஒரு அண்ணன் அவருடைய அந்த அன்னச்சத்திரம் இங்கே வைக்கணும் அப்படிங்கிற அவருடைய எண்ணங்களை ஓரளவு இங்கே நம்ம செய்யணுங்கிறதுக்கு தான் இங்கே வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒவ்வொரு நாளும் இங்கே அன்னதானம் நடைபெற்று வருகிறது. அது தினசரியாக பண்ணலான்னு ஒரு எண்ணம் இருக்குது.
சுந்தரம் சாமிகள் ஏராளமான கோவில்களுக்கு குடமுழுக்கு செய்து வைத்திருக்கிறார். ஒருமுறை 7 கோவில்களுக்கு ஒரே நேரத்தில் குடமுழுக்கு செய்து வைத்ததாகவும் அப்போது 7 இடங்களிலும் சுந்தரம் சாமிகள் இருந்தார் என்றும் அதிசயமாக கூறுகிறார்கள்.
ஒரே நாளில் 7 திருக்கோயிலை இங்கே தஞ்சாவூரை சுற்றி திருவையாறு சம்மந்தப்பட்ட ஒரு 7 கோயில்களில் ஒரே நாளிலே திருப்பணி செய்து கும்பாபிஷேகம் நடத்திய பொழுது இந்த 7 கோயில்களும் ஒரே நாளிலே காட்சியும் தந்திருக்கிறார். இங்கே கோயிலூர்னு பக்கத்தில் மடம் இருக்குது. அந்த கோயிலூர் மடாலயத்திலே அப்போ சிதம்பரம் ஐயான்னு ஒருத்தங்க அங்கே மடாதிபதியாக இருந்தாங்க. அவங்க உங்களுக்கு இங்கே வந்தபோது நெருக்கமானாங்க. அவங்க இங்கே நகரத்தார் கோயில் எல்லா கோயிலுக்கும் அவங்க கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. இங்கே ஒரு கோயில்கள்லாம் முதல்ல அவர் கும்பாபிஷேகம் பண்ணது நம்ம பகுதியில் அரிமளம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில். அதே மாதிரி இந்த பகுதியில் கீழச்சிவப்பட்டிலையும் அதுவும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் தான். அதுக்கும் திருப்பணி பண்ண சொல்லி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காரு. முதல் கும்பாபிஷேகம் முதல் முதல்ல அவர் செஞ்ச கும்பாபிஷேகம் அரிமளம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் கும்பாபிஷேகம். அவர் இறுதியாக செய்த கும்பாபிஷேகம் அவருடைய பிறந்த ஊரான கங்கை கொண்டான் சிவன் கோயிலில் அவர் செய்தார்.
தனது வாழ்நாளில் 22 கோவில்களுக்கு சுந்தரம் சாமிகள் குடமுழுக்கு செய்து வைத்திருக்கிறார். தனது இறுதிக்காலம் நெருங்கிவிட்டதை அறிந்த சுந்தரம் சாமிகள் சீடர்களிடம் சமாதியடையப் போவதைப் பற்றி கூறியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து 1878ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி தசமி திதியில் ஜீவசமாதியானார். தற்போது ஜீவசமாதி அமைந்திருக்கும் இடத்தில் சாமிகளுக்கு ஜீவசமாதி எழுப்பப்பட்டது.
அவர் இங்கே வந்து சமாதியானது 1878ஆம் வருஷம் ஜீவசமாதியாக இருந்தார். அப்போ அவர் மேலே எப்படி பூவெல்லாம் போட்டு அப்படி தான் அவரை வந்து சமாதி பண்ணாங்க. கிட்டத்தட்ட அதுவும் மாதிரி தான் இங்கேயும் இப்போவும் புஷ்பாஞ்சலி அன்றைக்கி நடக்கும். அவருடைய பிறந்த நாள் அன்றைக்கி இங்கே புஷ்பாஞ்சலி ரொம்ப ஜோராக நடக்கும். அதெல்லாம் சிறப்பாக நடந்துட்டு வருது.
இங்கே வந்தவங்களுக்கு பெரும்பாலும் குழந்தை பாக்கியம், அந்த மாதிரி குழந்தை பாக்கியம், தீராத நோய், இதெல்லாம் வந்து இங்கே வந்து அவங்களுக்கு நிறைவேறிக்கிட்டு இருக்குது. அதனால தான் இங்கே ஓரளவு மக்களும் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. வெளியூர் மக்கள் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. வந்து அவரை வேண்டிக்கிட்டு அது மாதிரி நடந்துகிட்டு வருது. அது மாதிரி அன்னதானத்துக்கும் நிறைய அது மாதிரி அவங்க நிறைய அளிக்கிறாங்க. அந்த ஸ்பான்சர்ஷிப்பும் நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாம் 52 வாரமும் வருஷத்தில் 52 வாரம் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது.
அரிமளத்தில் உள்ள சாமிகளின் ஜீவசமாதியில் ஓரிடத்தில் அகத்தியரை சாமிகள் வணங்குவது போல ஒரு கற்சிலை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அமைப்பு பற்றி நீண்டகாலம் தெரியாமல் இருந்தது. சமீபத்தில் திருச்செந்தூரில் இருந்து வந்த சிலர் சாமிகளுக்கும் அகத்தியருக்கும் இருக்கும் தொடர்பு பற்றி கேட்ட பின்னரே சிலை இருப்பது தெரிய வந்திருக்கிறது.
சுவாமிகள் இப்போ நம்ம சமீபத்தில் பார்த்தது இங்கே அகத்தியனுடைய உருவமும் சுவாமிகள் அவரை வணங்குவது போலவும் இருக்கிறது. அகத்திய மாமுனியை மானசீகமாக இவர் சந்தித்திருக்கிறார். அந்த அளவு அந்த அகத்திய மாமுனியினுடைய கோயில் நம்ம திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்குது. அங்கேருந்து இங்கே வந்து சொன்னாங்க, அது மாதிரி படித்த புஸ்தகத்தில் எல்லாம் சுவாமிகளை பற்றி, சுவாமிகள் வந்து அகத்தியரை வந்து மானசீகமாக தொழுதுருக்காரு, அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் நாங்களே அந்த சிலைகளை பார்த்தோம். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்து இருந்திருக்காங்க. திருநெல்வேலியில் எப்படிங்கன்னா, திருநெல்வேலி அந்த நெல்லையப்பர் கோயிலில் லட்ச தீபம் ஏற்றிருக்காரு. இப்போவும் தொடர்ந்து அந்த மக்கள் 6 வருஷத்துக்கு ஒருக்கா லட்ச தீபம் ஏற்றுறாங்க. தை மாதத்தில் ஏற்றுவாங்க. அதே மாதிரி மற்ற நாளில் மற்ற அந்த இடைப்பட்ட 5 வருஷம் 10,000 தீபங்கள் ஏற்றுறாங்க. அது இப்போ இன்னமும் தொடர்ந்து அது மாதிரி அவங்க ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. சுந்தர சுவாமிகள் வந்து நெல்லையப்பர் கோயிலில் ரொம்ப நாள் இருந்து இந்த மாதிரி தொண்டுகள்லாம் நிறைய செஞ்சுருக்காங்க.
வாழ்வில் ஒருமுறையேனும் சென்று வரக்கூடிய அற்புதமான ஜீவசமாதிகளில் அரிமளம் சுந்தரம் சாமிகளின் ஜீவசமாதியும் ஒன்று. இந்த ஜீவசமாதியில் தினமும் பூஜைகள் நடைபெறுகின்றன. அமாவாசை, பௌர்ணமி, குரு பூஜை போன்ற நாட்களில் சிறப்பு பூஜைகளும் நடைபெறுகின்றன. திருச்சி புதுக்கோட்டை வழியாகவும் அரிமளம் செல்ல முடியும். அதேபோல மன்னார்குடி, பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி வழியாகவும் அரிமளம் செல்ல முடியும்.
இங்கே வரணும்னா நம்ம புதுக்கோட்டை வந்துடணும். புதுக்கோட்டையிலேருந்து ஒரு 18 கிலோமீட்டரில் நிறைய டவுன் பஸ்ஸெல்லாம் இருக்குது.
என்ன போர்டு போட்டிருப்பாங்க?
தேனிப்பட்டின்னு போட்டிருப்பாங்க, ராயவரம்னு போட்டிருப்பாங்க. அது மாதிரி நிறைய பஸ் இருக்குது. அது மாதிரி ரூட் பஸ்ஸும் இருக்குது, டவுன் பஸ்ஸும் இருக்குது. இங்கே வந்து இப்போ அரிமளத்தில் பெருமாள் கோயில் மார்க்கெட் ஸ்டாப்புன்னு இறங்கிட்டால் அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. மெயின் ரோட்டில் இருக்குது, ரொம்ப தேட வேண்டிய இது கிடையாது.
வாருங்கள், சுந்தரம் சாமிகளின் ஜீவசமாதியை தரிசித்து வரலாம்.
ஜீவாமிர்தம் வந்தது, பிறகு ஞான அமிர்தம், பிறகு குறள் அமிர்தம். இந்த அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூல் அருள் அமிர்தம். உங்கள் எல்லோருடைய இல்லங்களிலும் இருக்க வேண்டிய நூல் இது. உயிர்குலம் உய்ய வேண்டி வந்த நூல். இந்த புத்தகத்தோடு நாம் உரையாடும் பொழுது அந்த அருளாளர்களோடு நாம் உரையாடுகிறோம். அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். இதை அனைவரும் படித்து மற்றவர்களையும் படிக்க வைக்க தூண்டுங்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.